குரு பரமா குரு விஷ்ணு குரு சாஷாத் பரபரமா மகேஸ்வரா தஸ்மகி ஸ்ரீ குருவே குரு நமகா. சிவசங்கரா சிவசிவா. ஐயா, கலியுக தர்மம் தர்மத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது சித்தருடைய ரகசியம். இந்த ரகசியம் நீண்ட நாளைக்கு முன்னாடி அவங்க ஏ ஏட்டில் எழுதி வச்சுட்டு போனதை இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒவ்வொன்றா படிப்படியாக கேளுங்க. இதனுடைய வ இந்த ரகசியத்தை பற்றி இன்றைக்கு இன்றைய காலத்தில் அது நடந்து கொண்டு இருக்கிறது. இது உங்களுக்கு தெரியாத வண்ணம் இல்லை, இது வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னும் நடக்கக்கூடியது என்னென்று இன்னிலிருந்து தெரியும். மக்கள் வந்து தெய்வ நம்பிக்கை குறைஞ்சி மக்கள் அநியாயத்தில் புகுந்து கல் சாராயம் கஞ்சா குடித்து மக்களை சீரழித்து கொண்டிருக்கிற நாடு இன்னும் திருந்தி இனிமேல் பட்டு ஆன்மீகத்தை நாடி கோயில் குளங்கள்லாம் விருத்தியாகும். சிவாலயங்கள்லாம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இன்னும் குடமுழுக்கு நடக்கும். ஒரு ஊரெல்லாம் செழிப்பாகும். குளங்குட்டைகளை நீர்கள் வத்தாது. இன்னிலிருந்து நல்ல முறையாக வளர்ந்து வரும் இந்த கலியுகத்தில் கலியுக தர்மம். இப்போ வந்து அந்த பூர்வீகத்தில் பஞ்சமா பஞ்சபாண்டவர்கள் காலத்திலிருந்து இன்ன காலத்து வரைக்கும் கலியுகம் கஷ்டத்திலேயே கொண்டு போயிட்டு இருந்தது. இன்னும் இதிலிருந்து மேம்பட்டு இந்த நாடு ஒரே ஒரு மன்னன் கடியில் கீழே ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வழி பிறக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மற்ற குலத்துக்காரங்கள், மற்ற மதத்துக்காரங்கள், மற்ற போதனை செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த நான்கு வேதங்கள் மறைந்து புதிய அத்வேகமாக இன்னும் வளரும். இப்போ சிவபக்திமயமாகத்தான் எங்கே பார்த்தாலும் சிவபக்திமயமாகவும் தோன்றும். இந்த பக்தி மயத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று ஒன்று கூடி வாழ்வாங்க. நல்லா சீரும் சிறப்புமாக இருப்பாங்க. மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சாங்களா அந்த கோல அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. ஒரு வீ ஊருக்கு நீர் இல்லைன்னா நீர் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஒரு ஊருக்கு தானியம் இல்லைன்னா தானியம் மற்ற ஒரு நாட்டிலேருந்து தானியம் கொண்டு சேர்ப்பாங்க. மக்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். தோட்டம் துறவுங்கள் நல்ல முறையாக விளையும். காடு கரைகள்லாம் விளையும். புஞ்ச நஞ்சைகளாக விளையும். மக்களுக்கு குறைய நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக வளருவாங்க. மக்கள் நல்லா திசை திசை தப்பி போனவங்கெல்லாம் மீண்டும் திசை தேடி வருவாங்க. நாலோரு திசையும் நா நாலோரு திசையிலும் இருந்து இந்த நாட்டு நம்ம நாட்டுக்கு வருமானம் வந்து சேரும். இந்த புயல் காற்று மழையெல்லாம் இருக்கும். அதிகமாக பாதிப்பு வராது. இன்னில இதிலிருந்து அந்த சித்தர் வாக்கு பொய்க்காது. நிஜமான வாழ்க்கை இன்னும் நடைபெறும். இது வந்துட்டு இந்த சித்தர் வந்து பிறந்த இடத்துலேருந்து இந்த நாலோரு திசையும் இப்போ சித்தர்கள் தோண்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த தோண்டிய சமயம் இதுதான். இனிமேல் வந்து பக்தி நிலைக்கும். பக்தி நாடி செல்வாங்க.
பக்தி நாடி சென்று பக்தி மலையில் போய் முத்தி நாடுவாங்க. மனிதர்கள் குல மனிதர்கள் சித்தனாக மாறுவாங்க. சித்தர்கள் நிறைய தோன்றுவாங்க. நம் நாடு முன் முன்னோர்கள் போலேயும் இந்த நாடு சிறப்புத்தோங்கி வழங்கும். இந்த வந்து பொய் உரைக்கிறவர்களுக்கும் திருட்டு வேலை செய்கிறவர்களுக்கும் மற்ற தொழில் செய்கிறவர்களுக்கு இந்த நாடு இன்னும் இடம் கொடுக்காது. இன்னும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அருள் புரிவாங்க சித்தர்கள். சித்தர்கள் வந்து அங்கே இமயமலையில் அந்த பனிலிங்கம் தோன்றிடுச்சு. இப்போ வந்துட்டு அது பூரா தோன்றின பிறகு பூரா பக்திமயமாக மாறிட்டு வருது. ஒரு நாடு ஒரு ஆளுங்க கையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து தாழ்த்தப்பட்டவங்க இல்லை, மேல் மேல்குடியும் இல்லை, கீழ்குடியும் இல்லை. ஒரே ஒற்றுமையோடு வாழ்வதற்கு இந்த நாடு இன்னும் வளம் பெறும். இந்த நல்லோர்களை கா காண்பீங்க, நல்ல புத்திமான்களை பார்ப்பீங்க. கெட்டவங்களால கெட்ட ஒழிஞ்சு போயிடுவாங்க. இன்னும் மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்வாங்க. இன்னும் இது வந்து சித்தர் சொன்னது வார்த்தை என்றைக்கும் பொய்க்காது. இந்த மாதிரி இன்னும் வாழக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பாக வாழ்வதற்கு அறிவுரிவாங்க. எல்லாமே விளைச்சல் நிறைய விளைஞ்சு வரும். நம்ம நாட்டிலேருந்து பல இடங்களுக்கு போய் கொண்டு போய் சேர்ப்பாங்க. வியாபாரங்கள் மே ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல முறையாக நடக்கும். உப்பு விளையும், மண் விளையும், பூமி விளையும், மழை விளையும். அத்தனை விளைஞ்சு மக்கள் சிறப்போடு வாழ்வதற்கு அருள் புரிவாங்க சித்தர்கள். சித்தர்கள் பிறந்து நாலு நாலு திக்கும் வளர்ந்து கொண்டு பெரிய பெரிய ஆளுகளாகி வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க முத்தி நெறியை காட்டுவாங்க. இந்த வந்து நல்ல மருந்துகள் செய்வாங்க, மக்களுக்கு கொண்டு உபயோகப்படுவாங்க. இப்போ வந்து வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து மருத்துவம் பார்த்து கொண்டு போவாங்க. சித்தர்களுடைய வழி தோண்டி மக்கள் சீரும் சிறப்புமாக இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அகத்தியர் சொன்ன முறைப்படி அது இப்போ நடந்துடுச்சு. நடந்து அதே மாதிரியே நம்ம நாட்டிலேயும் அந்த மருந்து தயாரித்து மக்களை நம்ம காப்பாற்றணும். இந்த அயல்நாட்டு மருந்து இங்கே செல்லுபடி ஆகாது, அயல்நாட்டு உரங்கள் இங்கே செல்லுபடி ஆகாது. நம்ம மாடு கண்டு வளர்ப்போம், பட்டிகள் பெருகும், உரங்கள் இயற்கை விவசாயத்துக்கு திரும்புவாங்க. இயற்கை உரம் தான் நம்ம போடுவோம். இந்த வந்து நோய் படிப்படியாக குறையும். மக்கள் வந்து சுகமோடு வாழ்வதற்கு இக்காலம் சித்தர்கள் சொன்னது நற்காலமாகிய இப்போ நடந்து கொண்டு வர்றது. உன் உயிர் என் உயிர் போல் மதிப்பாங்க. இப்போ வந்துட்டு உங்கள் பிள்ளைகளை வந்து நம்ம உற்றார் உறவினர் பிள்ளை மாதிரி மதிப்பாங்க. இப்போ வந்து மக்கள் வந்து இந்த ஒற்றுமையோடு வாழ்வதற்கு இக்காலங்கள் தோன்றி கொண்டு வருகிறது. இப்போ வந்துட்டு அந்த கலியுகமானது கடைசியில் இப்போ வந்துட்டு இருக்கும்போது இந்த மேற்பட்டு சிறப்பாக நம் மக்கள் வாழ்வாங்க. அதே இதில் வந்து ஒரு ஒரு சபையில் ஒரு ஆள் சொன்னால் அவர் சொன்னால் போதும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வருவாங்க மக்கள். திரும்பி பேச மாட்டாங்க. ஒரு ஒரு வேலை செஞ்சாங்கனால் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடித்து கொடுப்பாங்க. இந்த மேல்பட்டு நல்லா இருக்கும். இப்போ குடிநீர்கள் சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதுக்கு வழி செய்வாங்க. நல்ல மழைகள் பெய்யும், நல்ல காற்று கிடைக்கும், நல்ல இயற்கையான வளம் கிடைக்கும்.
எங்கே பார்த்தாலும் பச்சை பசேரென்று பசுமமாக தோற்றம் அளிக்கும். இந்த பூமி நல்ல முறையாக விளையும், நல்ல முறையாக செய்யும், செய்யக்கூடிய வேலைகள் நன்றாக நடக்கும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும். நல்ல சிறப்பான தொழிலுக்கு போவாங்க, சொந்தமாக தொழில் தொடங்குவாங்க. மக்கள் இன்னும் மேற்பட்டு மென்மேல் பெருகி வருவாங்க. இதில் வந்து இனப்பற்றும் இருக்காது, புணப்பற்றும் இருக்காது, ஒரே பற்றாக நடப்பாங்க. இந்த பக்திமயமாக இருப்பாங்க. ஒரு ஒருவர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்து கொள்வாங்க. மத்தி மத்தியில் மக்கள் மத்தியில் இறைவன் தோண்டி மனுஷனாக வந்து அருள் புரிவார். ஒரு ஒரு மனுஷனும் ஒவ்வொரு இறைவனுக்கு சமமாக இருப்பாங்க. இன்னும் வந்து சத்திய வாக்கு நடக்கும், சத்தியம் இன்னும் வேரூன்றி நிற்கும், சத்தியமே ஜெயம் என்று நடப்பாங்க மக்கள் புறாவும். மக்கள் அப்படி திரும்பும் காலத்தில் இந்த நாடு நல்ல செழித்தோங்கும், நல்ல மழை பெய்யும், நல்ல இயற்கை வளம் தோன்றும். இது வந்து மாறும், நல்ல பால் கொடுக்கும், நல்ல செல்வம் உண்டாகும், நல்ல நல்ல அதுக்கு தேவையான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல பால் கொடுக்கும், நல்ல குழந்தைகள் வளருவாங்க, குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய் அகலும், நல்ல சிறப்போடு வாழ்வாங்க. மக்களுக்கு வந்து முதியோர்களுக்கு வந்து வரக்கூடிய நோய் வித்தியாசங்கள்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமான நோய்கள்லாம் மாறும். அந்த மாறி மாறு காலத்துக்கு அது தக்கபடியான மருந்து தந்து சரி பண்ணி தருவாங்க சித்தர்கள். அது வந்துட்டு ஒரு காற்று மூலியமாக வந்து பரவி பேசுவாங்க. அதை நீங்கள் கண்ணார கண்ணார பார்க்க முடியாது, காதார கேட்டு உணரலாம். முத்தி நிலை கொடுப்பாங்க சித்தர்கள். இந்த சித்தர்கள் நாடி போகிறவங்கள் எக்காலமும் ஒரு பொழுதும் குறையாது. அல்ல அல்ல செல்வம் வந்தது போல் கடல் நீர் போல் பெருகும் செல்வங்கள். நம்ம நாட்டை வந்து பல நாடுகள் ஏசுனவங்கெல்லாம் நம்ம நாட்டு மேலே புகழ்வாங்க, புகழ்ந்து தள்ளுவாங்க. நம்ம நாட்டு மேலே போராமைப்படுவாங்க. நம்ம நாட்டு மேலே எதிர்த்து சண்டை செய்ய சொல்கிறவெல்லாம் நம்ம நாட்டை பார்த்து பயப்படுவாங்க. இந்த நம் நாடு நல்லா இருக்கும். நம்ம நாடுக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள்லாம் இங்கேயே நம்ம உற்பத்தி பண்ணுவோம், வெளிநாட்டுக்கு கொடுப்போம். நம்ம நாடு நல்ல பேர் எடுக்கும். இன்னும் வந்து கலியுகம் மாற மாற நம்ம நாடு வந்து நல்லா இருக்கும். அது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நாலொரு பக்கமும் சித்தர்கள் தோண்டிட்டாங்க, தோண்டி பிறந்து வளர்ந்து வந்து வந்துருக்காங்க. அது வந்து சித்தர்கள் வந்து தோண்டி வளர்ந்தாச்சுன்னாவும் இந்த பழையபடிக்கு அந்த நாடு வரும். இந்த மலைகளில் வந்து பசுவும் புலியும் ஒரு இடத்தில் நீர் அருந்தும், வந்து நாயும் பூனையும் ஒன்று சேர்ந்து வாழும், மிருகங்களும் சமசமமாக நடந்து கொள்வாங்க. இந்த வந்து நாடு வந்து நல்ல முறையாக செழித்தோங்கி வரும். சிவசிவா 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 நாராயணா, நீங்கள் தான் காப்பாற்றணும் ஐயா எங்கள் மக்களை.